ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே இண்டிபெண்டன்ஸ் டே வாழ்த்துக்கள்.
எல்லாருக்குமே நாங்க போறோம்.
79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தம்பி ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. சரி, ஓகே, ஹாய் சொல்லு. ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் கடைக்கு போகிறோம்.
நாங்கள் கட்டி போறோம்.
79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
அவ அங்க போகணும்.
நல்வாழ்த்துக்கள் சொல்லு.
அவருக்கு
நல்வாழ்த்துக்கள் சொல்லுமா? அல்வா திங்கல் சொல்கிற.
இங்க வந்து
ம் ம் அமுக்கிருக்காங்க, அமுக்கிருக்காங்க.
ஹலோ, நான்
ஏன் அமுக்கியாச்சே, போகக்கூடாது. சேட்டைக்குட்டி சேட்டைக்குட்டி வந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
வந்துட்டோம்.
எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சொல்லிட்டு வியூவர்ஸ்ட்டு சொல்லு, எங்கே போகிறோம்?
கட்டி போறோம்.
ஆ வா, இங்கே வேறு சொல்லிட்டு வா, வியூவர்ஸ்ட்டை சொல்லிட்டு வா.
அப்புறமா கடைக்கு போவோம் வா.
ஆ, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
நின்று சொல்லிட்டு போ. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you all, thank you all சொல்லு.
போதுமா? Thank you.
ஆ சரி, போய்ட்டு வருவோமா?
போதும் போதும்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வந்துட்டு இன்றைக்கி ஒரு சூப்பர் மார்க்கெட் போகிறோம்.
போதும்.
வாங்க நம்மள போகலாம். வந்தாச்சு.
அங்க போ.
ம், எப்படி?
நான்
ஆ வா வா, மெதுவா மெதுவா.
என் கை.
ஆ மெதுவா. ஆ ஓகே, வாங்க வாங்க. போ, முன்னாடி போ, முன்னாடி போ. ஆயம்மா பார்த்துக்கிறேன். கரெக்டாக தெரியுமாங்க உங்களுக்கு கடை?
ஆமா,
தங்கத்துக்கு தெரியுமா? ஏன்னா கடையெல்லாம் சாத்தியிருக்கு. இன்றைக்கி தான் மத்தியானத்தில் பார்க்குறோமா? நல்ல நல்ல வெயில். இங்கே வா, எங்கே போகிற? ஆ போங்க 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 போங்கம்மா, வரேன். ஜம். இப்போ இருக்கிற இடம் தான் உங்களுக்கு தெரியும். இதான் நம்ம இருக்கிற பில்டிங்கு. இதில் தான் 5வது ஃப்ளோரில் தான் நம்ம இருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம போகிறது வந்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மணி கரெக்டாக ஒரு 2:15. ஆனால் அடிக்கிற வெயில் அப்படியே நெருப்பு மாதிரி அனலாக அடிக்குது. போகிற இப்போ நம்ம வந்து போகிறது இடம் வந்து நியூ டேன்னு சொல்லிட்டு ஒரு கடை நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க 12ஆம் தேதி. அந்த கடைக்கு தான் போகிறோம். போகலாமா? சேட்டா பொறுமையாக போ. பிடிக்கிறது இல்லையா? அம்மா கையை பிடி, அம்மா கையை பிடி. இது உங்களுக்கு தெரியும், ஆல்மோஸ்ட்டு நம்ம ரெகுலராக வர்ற அல்மதினா, சரிங்களா? நம்ம ஊரில் வந்து கடைங்களுக்கெல்லாம் வருவோம் இல்லையா, மளிகை கடைக்கு.
கட்டி.
கடை வந்துருச்சு அந்த அல்மதினா, சரிங்களா? இது வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம டெய்லி கடைக்கு வர ஈவினிங் வர கடை. இப்போ நம்ம போகிறது நியூவாக திறந்துருக்காங்க, நியூ டேன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட் திறந்துருக்காங்க. பட் நம்ம இப்போ அங்கே தான் போகிறோம். வாங்க போகலாம் போகலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ரெகுலராக வர்ற அல்மதினா, ஓகேங்களா? இது நம்ம ரெகுலராக வர்ற அல்மதினா. ஓ, இங்கே இல்லை, இன்றைக்கி நம்ம இங்கே போகணும் பாருங்க. பழக்க தோசத்தில் அவர் அங்கே இழுக்கிறாரு பாருங்க. அந்த கடை இல்லை தங்கம். நம்ம இப்போ போகிறது நியூ டே போகிறோம். ஓகே பாருங்க, அப்படியே சல்லு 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 சல்லுன்னு வண்டியெல்லாம் என்ன மாதிரி போயிட்டு இருக்கு பாருங்க. இது சப்வே கீழே போகிறதுக்கு. 2 நாளாக 3 நாளாக வீடியோ போடலன்னு வீக்கெண்டு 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 தான் நானும் வீடியோ போடுறேன். என்னோட நீங்களுமே நியூ டே வரீங்க. ஓகே, துபாய் பார்த்த ஃபீல் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெளிங்க. என்ன பாருங்களேன், அதே மாதிரி இங்கே பாருங்கள், நம்ம ஊரில் 10 ரூபா கடை சொல்லுவோம்ல, 10 ரூபா கடை, 5 ரூபா கடை அப்படி சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், 3 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி கடை. இதெல்லாம் எல்லாமே அந்தந்த ரேட்டு. ட்ராலியெல்லாம் 50 திர்ஹமு, பெட்ஷீட்டு 8 திர்ஹமு, 15, அந்த மாதிரி ரேட்டு வாரியாக ப்ராடக்ட்டுக்கு தகுந்த ரேட்டு. கடைக்கிட்ட போயிட்டு சொல்கிறேன்.